மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாங்கள் வரலாறு பார்க்க இருக்கின்றோம். என்ன அதில் புரட்சிகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரிய வேணும் என்ன, நான் முன்னுக்கும் விளங்கப்படுத்தியிருக்கின்றேன். உலகில் இடம்பெற்ற புரட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். புரட்சி என்றால் என்ன, அதை ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்திருக்கிறோம். ஏன்னா அதில் மிக முக்கியமான புரட்சிகளை நாங்கள் மூன்று உங்களோட பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒரு புரட்சியை ஃபுல்லாக பார்த்துட்டோம் நாங்கள். ஞாபகம் இருக்க வேணும் பிள்ளைகளுக்கெல்லாம். என்ன ஒரு புரட்சி, அது அமெரிக்க சுதந்திர போராட்டம். அடுத்து பிரான்சிய புரட்சி நாங்கள் தொடங்கி அரைவாசில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அதை முடிக்க பார்ப்போம். என்ன எல்லாரும் படிக்கிறதுக்கு உற்சாகமாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்ல பிள்ளைகள். உங்களுக்கு முதல் பேட்ச் அண்ணாக்கள் அக்காக்கள் பரீட்சை எழுதி விட்டார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். என்ன நாளையோடு அதை முடிபெறும் நினைக்கிறேன். என்ன அவர்கள் திறமையாக செய்து கொண்டிருப்பார்கள். நீங்களும் அதை விட திறமையாக செய்ய வேண்டும் என்ன பிள்ளைகள். ஆகவே நீங்கள் படிக்க வேண்டும், உற்சாகமாக இருந்து எந்தவித யோசனையும் இல்லாமல் அங்கங்கே பெறாக்கு பார்க்காம என்ன படிப்பு படம் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்ப்பீங்களோ. என்ன நெட்டு இது அல்ல இந்த ஃபேஸ்புக் நெட்டு அல்ல யூடியூப் எல்லாம் இவ்வளவு அம்மா கூப்பிட்டாலும் கேட்காத கண்மை இருந்து இல்லைன்னா கேட்கவே மாட்டுது அம்மா அப்பா கூப்பிட்றது. என்ன இது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். என்ன நுழம்பு கடித்தாலும் தெரியாது, பாம்பு காலில் சுற்றினாலும் தெரியாது, இடி மின்னல் விழுந்தாலும் தெரியாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க. யாரும் கூப்பிட்டு யாரும் குறுக்கறுத்துட்டால் பயங்கர கோபம் உங்களுக்கு வரும். என்ன ஆனால் படிக்க மட்டும் வந்துட்டால் அப்படி இல்லை, அப்படி அக்கறை இல்லை. அங்கே பராக்கு இங்கே பராக்கு பார்த்து என்ன நுழம்பு கடிக்காத நான் கடிக்கிற மாதிரி அப்படி நுழம்பு அடித்து பிறகு கையில் பார்த்து அதை ஊதி என்ன எல்லாம் வந்துட்டு அங்கே பிறாக்கு பார்த்து யாரும் பிந்தி வந்துட்டால் வகுப்புக்கு என்ன வந்து அவ இருக்கும் வரையும் இப்படி பார்த்து இருந்த பிறகும் இப்படி மேலே கீழே எல்லாம் பார்த்து உங்களுக்கு திருப்தி ஏற்பட்ட பிறகுதான் பிறகு படிப்பை டீச்சர் சார் படிப்பிக்கிறத கவனிப்பீங்க. அது வரையும் வர்ற ஆளு மேலே கீழெல்லாம் பார்த்து கீழே போட்டு அவ இன்னொருத்திருக்கிறா அப்படி வந்திருக்கிறா அப்படி என்ற பிறகு அவள் இருந்த பிறகு மேலே கீழெல்லாம் பார்த்துட்டு தான் பிறகு படிப்புக்கு திருப்பி வருவீங்க, விளங்கப்படுறதுக்கு இருக்குது. ஆனால் படம் பார்க்க போய் எப்படி செய்வீங்களா பிள்ளைகள்? இல்லை தானே, இல்லை தானே. யூடியூப்ல எல்லாம் அவ்வளோ அக்கறையாக முகத்து கிட்ட கொண்டு வச்சுட்டு பார்ப்பீங்களே. என்ன யார் கூப்பிட்டாலும் கேட்காது, இடி மின்னல் விழுந்தாலும் கேட்காது. என்ன இதே தன்மையோட படியுங்க பிள்ளைகள். படிச்சிங்கன்னா உங்களை அடிக்க ஒருவரும் இல்லை.
உங்களை வெல்வதற்கும் யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவு தூரம் நீங்கள் கெட்டிக்காரராக இருப்பீங்க, அறிவுள்ளவர்களாக மாறுவீங்கள். என்ன பிள்ளைகள்? சரியா பிள்ளைகள்? படிப்பில் கவனம் செலுத்த வேணும். அம்மா அப்பாட சொல்ல கேட்டு அவர்கள் உங்களுக்காகவே வாழ்கின்றவர்கள், உங்களுடைய நன்மைக்காக நலன்களுக்காக. என்ன நீங்கள் அம்மா அப்பாவோட முரம் பிடிப்பீர்கள், என்ன அவர்களை பேசுவீர்கள், என்ன அவர்கள் எல்லாம் நன்மைக்குத்தான் சொல்லுவார்கள். நீங்கள் நல்லது நல்லா வரவணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கணும் சொல்லுவார்கள். உங்களுக்கு அது வேப்பங்காய் மாதிரி இருக்கும், பாவக்காய் மாதிரி கசக்கும். என்ன பிறகுதான் உங்களுக்கு அது அருமை விளங்கும். என்ன படித்த பின்னர் ஆறால நீங்கள் படித்து முன்னேறி வந்த நீங்க என்பதை உங்களுக்கு உங்களோட ஆசிரியரும் உங்களோட பெற்றோருடைய அருமை அப்பதான் உங்களுக்கு விளங்கும். அதே போன்று படிக்காதவருக்கும் அப்பதான் அம்மா அப்பா சொன்னாங்களே நான் கேட்கலையே, இந்த ஆசிரியர் சொன்னாரே சொன்னாவே நான் கேட்கலையே என்று கவலைப்படுவீங்க. அப்ப படித்து நல்லா முன்னேறியவர்களும் தங்களுடைய ஆசிரியர் தங்களுடைய பெற்றோரை நினைவு கூர்ந்து பெருமைப்படுவார்கள். அதேமாரி படிக்காமல் கஷ்டப்படுவோர் தங்களுடைய துன்ப நேரத்துல கவலைப்படுவார்கள். நாங்கள் சொல்ல கேட்கலையே, அம்மா அப்பா சொன்னது அப்ப எங்களுக்கு விளங்கலையே, அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் என பிள்ளைகள். அம்மா அப்பா தெய்வங்கள். அம்மா அப்பா சொல்றதை கேட்டு ஏன்னா அம்மா அப்பாவை கணம் பண்ணி அம்மா அப்பாவை எதிர்த்து கிடைக்காமல் நீங்கள் படிக்க வேண்டும். ஆசிரியரையும் கடவுளை நினைத்து அவர்களை மதித்து அவர்கள் சொல்றதெல்லாம் கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். சரியா பிள்ளைகள்? ஓகே. அப்ப இப்ப நாங்கள் வந்தோம்னா பிரான்சிய புரட்சி நாங்கள் பார்த்திருக்கிறோம். பிரான்சிய புரட்சி என்றால் என்ன? முடியாட்சிக்கு எதிராக 1789ஆம் ஆண்டு மக்கள் முடியாட்சியை கலைத்துவிட்டு அல்லது துரத்திவிட்டு அல்லது ஒழித்துவிட்டு மக்களாட்சியை ஏற்படுத்தியதுதான் இந்த பிரான்சிய புரட்சி என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த பிரான்சிய புரட்சிக்கான காரணங்கள் எவை என்று பார்க்க முதல் இந்த பிரான்ஸ் புரட்சிக்கு முன்னர் எவ்வாறு அது இருந்தது என்பதையும் பார்த்திருக்கிறோம். எவ்வாறு இருந்தது? அது ஐரோப்பாவில் ஒரு செல்வந்த நாடாக பிரான்ஸ் இருந்தது. வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், கைத்தொழில் என்பவற்றில் சிறந்து விளங்கிய ஏனைய ஐரோப்பிய நாடுகளை விட முன்னணியில் இருந்தது. இது மட்டுமல்ல, அறிவியலிலும் சமூக பழக்க வழக்கங்களிலும் உயர்நிலையில் காணப்பட்டது. என்ன பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. அதேமாரி விவசாயமும் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. பல்வேறு தொழில்கள் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டன. மக்கள் பண்பாடுள்ளவர்களாக, நல்ல ஒழுக்க சீலர்களாக மக்கள் வாழ்ந்தார்கள். இப்படியாக இந்த பிரான்ஸ் ஐரோப்பாவிலே சிறந்த ஒரு செல்வந்த நாடாக, அறிவுமிக்க வளர்ச்சி அடைந்த நாடாக இருந்தது என்றும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஞாபகம் இருக்கா பிள்ளைகளுக்கு? ஓகே. இப்படிப்பட்ட பிரான்ஸ் சில பலவீனமான திறமையற்ற மன்னர்களினால வீழ்ச்சியடைந்தது. எல்லா துறைகளிலும் வீழ்ச்சி அடைந்து காணப்பட்டது. எல்லா துறைகள் என்னும் போது அது அறிவியலாக இருக்கலாம், அது வர்த்தகமாக இருக்கலாம், கைத்தொழிலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம். இவற்றை பொருளாதாரத்துறை என்று சொல்லுவோம், பொருளாதாரத்துறை. அதேமாரி நாங்கள் பார்த்தோம்னா சமூக பண்பாட்டு துறைகளிலும் என்ன மக்களுடைய பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை முறைகள், மக்களுடைய ஒன்றிணைந்த பிணைப்பான வாழ்க்கை முறைகள், அவருடைய அறிவியல் வாழ்க்கை முறை, அவருடைய நாளாந்த வாழ்க்கை முறைகள், அவருடைய ஒழுக்கங்கள், பண்புகள், இவையெல்லாம் கலை கலாச்சாரங்கள், இவையெல்லாம் சமூக காரணிகள் என்போம். அந்த காரணிகளும் வீழ்ச்சியடைந்து காணப்பட்டன. இதே போன்று அரசியலும் ஒரு குழப்பமான நிலையாக காணப்பட்டது. அந்த அரசியல் மக்களை துன்புறுத்தி, மக்களை கஷ்டப்படுத்தி, நசுக்கி, அநீதிகளை செய்து மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசியலாகவும், அதே நேரத்தில் இப்படிப்பட்ட மக்களிடமிருந்து வரிகளை, பல்வேறு விதமான வரிகளை அறவிட்டு தாங்கள் அரசியல்வாதிகளும் அரசரும் அவருடைய குடும்பத்தினரும் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்றும் உங்களுக்கு நான் சொன்னேன். என மக்களை அடிமைப்படுத்தி அநியாயங்கள் செய்து அட்டூழியங்கள் செய்து மக்களை சிறையில் அடைத்து வாழ்நாள் முழுக்க சிறையிலே வாழ வைத்து தண்டித்து வாழ்ந்தது மட்டுமல்ல, மக்களை பல்வேறு வரிகளின் சுமைகளினால மக்களை துன்பப்படுத்தியது மட்டுமல்ல, மக்களுடைய விருப்பு வெறுப்பங்கள், எண்ணங்கள், மக்களுடைய கருத்துக்களுக்கு செவிமடுக்கல, மக்களை பொருட்டாக மதிக்காத இல்லை இந்த அரசியல்வாதிகளும் அரசரும் அவருடைய குடும்பத்தினரும். ஆனால் அதே நேரத்தில் மக்கள்கிட்ட இருந்து வரி, வட்டி, வாடகை என்று சொல்லி மக்கள்கிட்ட இருந்து மக்களை அநியாயப்படுத்தி பல்வேறு வரிச்சுமைகளை சுமத்தி மக்களிடம் அநியாயமாக வரிகளை வாங்கி தாங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்குத்தான் உங்களுக்கு நான் காட்டினேன். அவருடைய மாளிகை எவ்வாறு கட்டப்பட்டிருந்தது, எவ்வாறு ஆடம்பரமாக இருந்தது, அவருடைய மாளிகைகள் எல்லாம் எவ்வாறு காட்சி அளித்தன, அவருடைய பூங்காக்கள் எல்லாம் எவ்வாறு இருந்தன. இங்க பாருங்க, அவருடைய முன்பக்கம் வேல்சல்ஸ் மாளிகை, அதே நேரம் உங்களுடைய படுக்கை அறைகள் எல்லாம் எவ்வாறு இருந்தன. மாணிக்க கற்கள், வைர கற்களை கொண்டு பதிக்கப்பட்ட கட்டில்கள், அவர்கள் பாதணிகள், சிற்பர்கள், கோடிக்கணக்கான விலை இந்த மாணிக்க கற்களை கொண்டு உருவாக்கப்பட்ட சிற்பர்கள், அதுவும் ஆயிரக்கணக்கான சிற்பர்கள் அரசனும் அரசியும் அணிகின்ற பஞ்சு மெத்தைகள். அதே மாதிரி இது உள்பக்கம் படுக்கறை, இது உள்பக்கம் அரண்மனை என பூங்கா என்று சொல்லி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இது யாருடைய பணம்?
மக்களுடைய பருவம். விளங்குதா பிள்ளைகள்? இதுக்கு காரணம் அங்கு ஆட்சி செய்த திறமையற்ற மன்னர்கள் என்றும் சொன்னேன். 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்கள், இவருடைய திறமையற்ற ஆட்சி முறையும் கொடுங்கோல் ஆட்சிகளும் தான் இந்த பிரான்சிய புரட்சிக்கு முக்கிய காரணங்களாக இருந்தது. மக்கள் பல்வேறு வரிகளினாலும் பல்வேறு அநீதிகளினாலும் மக்கள் வருத்தப்பட்ட போது, மக்கள் துன்புறுத்தப்பட்ட போது சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம், சுதந்திரம் வேணும், சமத்துவம் வேணும், சகோதரத்துவம் வேணும் என்ப எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு மக்கள் புரட்சி செய்தார்கள். புரட்சி செய்து முடியாட்சியை கவிழ்த்து மக்களாட்சியை உருவாக்கினார்கள். இதுதான் இந்த பிரான்சிய புரட்சி. ஆகவே இந்த பிரான்சிய புரட்சிக்கு வழிவகுத்த காரணிகளை நாங்கள் மூன்றாக வகுக்கலாம் என்று போன வகுப்புல நான் சொல்லியிருந்தேன். என்ன பிள்ளைகள் ஞாபகம் இருக்கா? அப்ப பிரான்சிய புரட்சிக்கான காரணிகளை நாங்கள் மூன்றாக வகைப்படுத்தலாம். ஒன்று அரசியல் காரணிகள், ரெண்டு சமுதாய காரணிகள், மூன்று பொருளாதார காரணிகள் என்ற அடிப்படையில் இந்த பிரான்சிய புரட்சிக்கான காரணிகளை நாங்கள் வகைப்படுத்தலாம். இவற்றை விட அங்கு வாழ்ந்த தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்களும் அதை நாங்கள் சமூக காரணிக்குள்ளேயும் போடலாம், தனியாகவும் சொல்லலாம். அங்கு வாழ்ந்த பிரபல தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்களும் மற்றும் ஏழாண்டு போரில் அமெரிக்க சுதந்திர போராட்டத்தில் பிரான்ஸ் இருந்து அனுப்பப்பட்ட படை வீரர்கள் அவர்கள் அங்கு 7 ஆண்டுகளாக போர் புரிந்து பெற்ற அனுபவங்கள், அங்கு எவ்வாறு அந்த மக்கள், அமெரிக்க குடியேற்ற மக்கள் பிரித்தானிய அரசினால எவ்வாறு நசுக்கப்பட்டனர், எவ்வாறு அவர்கள் அடிமைகளாக கருதப்பட்டனர், அவருடைய எண்ணங்கள் கருத்துக்கள் மதிக்கப்படவில்லை, அவர்களுக்கு சுதந்திரங்கள் வழங்கப்படவில்லை என்பதையெல்லாம் 7 ஆண்டுகளாக இந்த பிரான்ஸ் போர் வீரர்கள் நன்கு கண்டு அனுபவித்திருந்தார்கள். ஆறாருக்கு இடையில 7 ஆண்டு போர் நடந்தது, பிரான்சுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில 7 ஆண்டு போர் நாங்கள் அமெரிக்க சுதந்திர போராட்டத்தில் பார்த்திருக்கிறோம். அந்த 7 ஆண்டு போர்ல பிரான்சிய எப்படி தோற்கடிக்கப்பட்டது, என்று பார்த்திருக்கோம். இன்னும் அந்த போர் புரிந்ததுனால தாங்கள் பெற்ற அனுபவங்களை திரும்பி வந்த அந்த அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்த இந்த படை வீரர்கள் பிரான்சிலும் அதே அனுபவங்களை பெற்றுக்கொண்டனர். எவ்வாறு அங்கு பிரித்தானியரால் அமெரிக்க சுதந்திர குடியேற்ற வாசிகள் நசுக்கப்பட்டார்களோ, அவமதிக்கப்பட்டார்களோ, வரி வட்டி வாடகை என்றெல்லாம் அவற்றிலிருந்து பறித்தெடுக்கப்பட்டு அவர்களை பொருட்டாக மதிக்கவில்லையோ பிரித்தானிய அரசு, அதே அனுபவங்கள் இங்கும் இடம்பெற்றதை அவர்கள் அறிந்து அதுக்கேற்ற வகையில் இந்த படைவீரர்கள் செயற்பட்டார்கள். எனவே அவர்களும் மக்களோடு சேர்ந்து போராடினார்கள். அப்ப முடியாட்சிக்கு எதிராக, அரச ஆட்சிக்கு எதிராக போராடி உரிமைகளை வென்றெடுத்தார்கள். ஆகவே இப்ப நாங்கள் பார்க்க போறோம் பிள்ளைகள், பிரான்சிய புரட்சிக்கான காரணிகளை நாங்கள் வகுப்படுத்தி பார்க்க போறோம். ஒன்று அரசியல் காரணிகள், ரெண்டு சமூக காரணிகள், சமுதாய காரணிகள், மூன்று பொருளாதார காரணிகள், நான்கு தத்துவ ஞானிகளுடைய கருத்துக்கள், ஐந்து ஏழாண்டு போரில பங்கு பெற்றிய இந்த பிரான்சிய படை வீரர்களின் அனுபவங்கள். இந்த அடிப்படையில நாங்கள் இந்த பிரான்சிய புரட்சிக்கான காரணிகளை பார்க்க போகின்றோம். சரியா பிள்ளைகள்? முதலாவது காரணிகள் நாங்க பார்த்தோம்டா அரசியல் காரணிகளை நாங்க பார்ப்போம். பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகள் எவை என்பதை நாங்க இப்ப பார்க்க போகின்றோம். இந்த படங்களை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. படத்தை போட்டு கட்டாயம் கேள்வி வரும். 16ஆம் லூயி மன்னன் என்ன, இங்க வேசல்ஸ் மாளிகை, அதுல முன்பக்கம் பூங்கா, உள்பக்கம் படுக்கையறை. இந்த 16ஆம் லூயி மன்னனுடைய மனைவி ஆண்டனாய்ட், அந்த மனைவிவள் சகல அதிகாரங்களையும் மன்னனுடைய அதிகாரங்களையும் மன்னனுடைய பலவீனங்களையும் பயன்படுத்தி அரசியலில் தலையிட்டு செல்வாக்குடையவளாக இருந்தால் இதையும் நாங்க பார்க்க போறோம். சரியா? இப்ப பார்த்துக்கொள்ளும், படங்கள் அவசியமானதா? அப்ப இப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னால் பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகளை நாங்க பார்த்தோம்னா பிள்ளைகள் என்ன அரசியல் காரணிகள் என்று பார்ப்போம். முதலாவதாக பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகள்ல முதலாவதாக திறமையற்ற மன்னர்களும் அவருடைய ஆட்சி முறைகளும். அப்ப திறமையற்ற மன்னர்கள் என்னும் போது இந்த 1700 சொற்ற ஆண்டுகளில், அந்த 1750 ஆண்டுகளுக்கு பின்னர் அங்கு ஆட்சி புரிந்த மன்னர்களான 16ஆம் லூயி மன்னனுடைய திறமையற்ற ஆட்சி முறைகள், பலவீனமான ஆட்சி முறைகள் என்று கூறலாம்.
50 ஆண்டுகளுக்கு பின்னர் அங்கு ஆட்சி புரிந்த மன்னர்களான
அவர்கள் மக்களுடைய நலன்களுக்காக அங்கு ஆளவில்லை, தம்முடைய சுகபோக வாழ்க்கைக்காக நாட்டை ஆண்டனர். அப்ப முதலாவதாக நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த பூர்வோன் வம்சத்தை சேர்ந்த 14ஆம் 16ஆம் லூயி மன்னருடைய ஆட்சி முறையை பார்த்தோம் என்றால், இந்த 14ஆம் லூயி மன்னன் என்ன சொன்ன, நான் போன முறையும் இதை நான் வகுப்புலையும் சொல்லியிருக்கின்றேன். தன்னுடைய பதவி கடவுளால் வழங்கப்பட்டது, வானத்திலிருந்து அருளப்பட்டது. ஆகவே நானே அரசு, நானே அரசு என்று சொன்னான். என்ன, தான் நினைப்பதுதான் நடக்க வேண்டும் நாட்டில், தன்னுடைய விருப்பம் போல்தான் நாடு இயங்க வேண்டும் என்று மமதை கொண்டு ஆட்சி செய்தான். அவனிடம் சட்டம், நிர்வாகம், நீதி எல்லாம் பல்வேறு துறையர்கள் சகல அதிகாரங்களும் அவனிடம் குவிந்து காணப்பட்டன. அவனே எல்லாவற்றுக்கும் அதிகாரியாக இருந்தான். அவன் சொன்னான், நான் விரும்புவதுதான் இந்த நாட்டில் இடம்பெற வேண்டும். எவ்வளவு மமதையுடைய அரசன் என்று பாருங்க. நான் விரும்பியதுதான் இந்த நாட்டில் இடம்பெற வேண்டும். அவன் நல்லவற்றை விரும்பவில்லை பிள்ளைகள். நல்லவற்றை விரும்பி இருந்தால் அது நல்லது. ஆனால் அவன் நல்லவற்றை விரும்பவில்லை. அவன் என்ன செய்தான்? சுகபோக வாழ்க்கையை அனுபவித்தான். தன்னுடைய தனிப்பட்ட குரோதங்களை தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தனக்கு எதிரானவர்கள் மீது அவன் பழி தீர்த்தான். என்ன செய்தான்? தனிப்பட்ட கோபங்களை அரசியல் ரீதியாக பழி வாங்கினான். தன்னுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களை சிறையிலிட்டு கொடுமைப்படுத்தி கொடூர தண்டனைகளை வழங்கி வாழ்நாள் முழுக்கவுமே சிறையில் அடைப்பித்தான். அடைப்பித்தது மட்டுமல்ல, கொடூரமாக வதைத்தெடுத்தான். அதுக்கு அந்த சிறைச்சாலை பேர் பெற்றதா விளங்குகிறது. பஸ்டில் சிறைச்சாலை பேர் பெற்ற சிறைச்சாலையாக விளங்குகின்றது. அங்குதான் இந்த கொடூரங்களை எல்லாம் மன்னன் நடத்தினான். தன்னுடைய விருப்பு வெறுப்பின்படி தனக்கு எதிரானவர் அனைவரையும் எதிர்த்து கைத்தவர்கள், தன்னுடைய விருப்பத்துக்கு எதிராக செயற்பட்டோர், தன்னுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ளாத அனைவரையும் அதே எல்லாரையும் பிடித்து இந்த பஸ்டில் சிறைச்சாலைகளை அடைத்து கொடூரமாக சித்திரவதை செய்து ஒரு சிலவரை கொலை செய்தான். சிலவற்றை வாழ்நாள் முழுக்க அட்டியோழியங்களையும் அநியாயங்களையும் சித்திரவதைகளையும் மேற்கொண்டு அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருந்தான். அந்த அளவு பேர் பெற்றிருந்தது இந்த பஸ்டில் எனப்படுகின்ற அந்த சிறைச்சாலை.
இதே நேரத்தில் இவனுக்கு பின்வந்த 16ஆம் லூயி மன்னனும் அவன் ஆடம்பரமான சுகபோக வாழ்க்கையில திளைத்திருந்தான். மக்களை பற்றி எந்த எண்ணமும் அவன் கொண்டிருக்கவில்லை. மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை அறியவில்லை, மக்களுடைய நலன்களை அறியவில்லை. ஆனால் சுகபோக வாழ்க்கை மேற்கொண்டிருந்தான், ஆடம்பரமான வாழ்க்கை. அதுதான் நான் சொன்னேன் பிள்ளைகள், இந்த வேர்சேல்ஸ் மாளிகையில அங்க இருந்த ஆடம்பரமான வாழ்க்கை முறையை நீங்க பார்க்கலாம். இதுக்கெல்லாம் பணம் தேவைப்பட்டது, நிறைந்த அளவு பணம் தேவைப்பட்டது. எனவே என்ன செய்தது? மக்களிடமிருந்து பல்வேறு வரிகளை அறவிட்டு, என்னென்ன வரி என்பதை நான் பொருளாதார காரணிக்குள்ள சொல்லித் தருவேன். அப்ப பல்வேறு வரிகளை அறவிட்டு மக்களை வருத்தி, மக்களை சித்திரவதை செய்து வரிகளை அறவிட்டு அவன் சுகபோகமாக வாழ்ந்தான். அவனுடைய மனைவியும், அன்டோனைட் எனப்படுகின்ற அவனுடைய மனைவியும் வெளிநாட்டு பெண்ணாக இருந்த போதும் அவளும் இந்த அரசியலில் தலையிட்டு பல்வேறு செயற்பாடுகளை அவளும் மேற்கொண்டாள். இந்த மன்னனுடைய பலவீனங்கள் அவளுக்கு தெரியும், மன்னனுடைய அதிகாரங்கள் தெரியும். அவற்றையெல்லாம் பயன்படுத்தி தானும் அரசியலில் தலையிட்டு தானும் ஒரு நாட்டின் நிர்வாகி போன்று நடந்து கொண்டாள். மக்களை பற்றி எந்த விதமான கணக்கையும் மேற்கொள்ளவில்லை, கருத்தில் கொள்ளவில்லை. விளங்குத பிள்ளைகள்? இதே நேரத்தில் பிரபுக்கள், அங்கிருந்த பிரபுக்கள் பிள்ளைகள், அங்கு மன்னருக்கு அடுத்ததாக குருக்களும் பிரபுக்களும் இருந்தார்கள் பிள்ளைகள். அப்ப குருக்கள், மதத்தை பரப்ப வேண்டிய குருக்கள் என்ன செய்தார்கள்? அவர்களும் மன்னன் அதிகாரம் கொடுத்திருந்தான், வரியை அறவிடுங்கள், மக்களிடமிருந்து வரியை அறவிடுவதற்கு அவருடைய அதிகாரத்தை கொடுத்திருந்தான். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள்? பல்வேறு வரிகளை மக்கள் மீது சமய ரீதியாக அறவிட்டு வரியை பெற்று தாங்கள் செல்வந்தர்களாக மாறிக்கொண்டார்கள். இந்த குருக்கள், சமயத்தை பரப்ப வேண்டிய குருக்கள், மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய குருக்கள், மக்களுக்கு அமைதியை வழங்க வேண்டிய குருக்கள், சமாதானத்தை வழங்க வேண்டிய குருக்கள், மக்களுடைய எண்ணங்கள் கருத்துக்களை அறிந்து செயற்பட வேண்டிய குருக்கள் இங்கு வரியை அறவிடுவதிலும் அவர்களும் செல்வந்தர்களாகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் அவர்கள் மாறியிருந்தார்கள். எனவே சமய ரீதியாகவும் மக்கள் ஒதுக்கப்பட்டார்கள். மக்களிடம் இந்த அநியாயமாக வரிகள் எல்லாம் அறவிடப்பட்டு மக்கள் துன்புறுத்தப்பட்டனர். இதே நேரத்தில் அரசனுக்கு அடுத்ததாக அந்தஸ்திலேயும் பதவியிலேயும் உயர்ந்து நின்றவர்கள் பிரபுக்கள். இந்த பிரபுக்களுக்கு மன்னன் சகல அதிகாரங்களையும் கொடுத்திருந்தான். பிரபுக்களுக்கு அந்த நாட்டில் உள்ள நிலம் முழுவதும் பிரபுக்களுடைய பொறுப்புல மன்னன் கையளித்திருந்தான். எனவே பாரிய நிலப்பரப்பை உரிமையாக்கி கொண்டிருந்த பிரபுக்கள் மானிய முறை என்ற அடிப்படையில் நிலங்களை மக்களுக்கு, விவசாயிகளுக்கும் மற்றும் சாதாரண மக்களுக்கும் நிலங்களை பயன்படுத்துவதற்கு கொடுத்து அதன் விளைச்சலில் பெரும்பகுதியை தாங்கள் எடுத்தது மட்டுமல்ல, பல்வேறு விதமான வரிகளையும் மக்களிடமிருந்து அறவிட்டு பிரபுக்களும் ஒரு செல்வந்தர்களாக மாறியிருந்தார்கள் பிள்ளைகள். அவர்களுக்கும் மன்னன் பல்வேறு சலுகைகளை வழங்கியிருந்தான். அவர்களுக்கு அவர்கள் வரி கட்ட தேவையில்லை, வரி அறவிடலாம், ஆனால் அரசுக்கு வரி கட்ட தேவையில்லை. அவர்கள் எல்லா இடமும் சென்று வரலாம், எங்கும் அவர்கள் வேட்டையாடுவதற்கு உரிமை உண்டு. அவர்கள் வைன் சாலைகளையும், அதாவது பார் தவறணைகள் என்று சொல்லுகின்ற இந்த பார் என்று சொல்லுகின்ற குடிபோதை விற்கின்ற அந்த நிலையங்களையும், அதான் வடிசாலைகள் அல்லது வைன் சாலைகள் என அதுகள் வைப்பதற்கு, கடைகள் தானிய கடைகள் போடுவதற்கும், பேக்கரிகளை வெதுப்பகங்களை வைத்திருப்பதற்கும் மன்னன் இவருடைய பொறுப்பை ஒப்படைத்திருந்தார்கள் பிரபுக்களிடம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.